பட்டாசுனா அவ்வளோ பயம். ம் ஏன் சாமி ஜிம்மிமா இப்படி நடுங்கிட்டு உட்காந்துருக்க. ம் நான் என்ன பண்ணுறது? நானும் எங்கேயும் போக முடியும், உன் கூடவே உட்காந்துருக்க வேண்டியதாக போச்சு. பாவம், எவ்வளோ பயம் பார். உடம்பு என்ன ஆட்டம் ஆடுது. காதுக்கு மஃப்ளர் கட்டி விட்டேன், அதையும் மீறி சத்தம் கேட்கத்தான் செய்யுது. உட்காந்துருக்குது, என்ன பண்ணுறது? ஓ ஊத்துருச்சு. சாமிமா, சாமி, ஸோ தூங்கவே இல்லை அது இன்னைக்கு பூரா. ஏப்பா ஏயா அவ்வளோ பயமாக இருக்காம்மா? பயந்துட்டியா? நான் வாக்கிங்கெல்லாம் கூட இப்போ தான் நம்ம கூட்டிகிட்டு போயிட்டு வரேன். பயப்படாதேன்னா பயப்படுறது. ம் என்ன பண்ணுறது? சன்னலை சாத்தினாலும் கத்துறான். பயப்படக்கூடாது சாமி. என்ன பண்ணுது பாரு. வீட்டில் இருக்கிற பிள்ளைகளே இப்படி பதறதுன்னா தெருவில் இருக்கிற பிள்ளையோட நிலமை கஷ்டமாக இருக்குது. கூப்பிட்றா பயந்துட்டு. மஃப்ளர் போட்டுக்க பாப்பா, கழட்டிட்டா. அடம் பிடிக்கக்கூடாது சாமி.
உட்காருங்க, உட்காரு சாமி, உட்கார். புஷ்பானெல்லாம் ஒன்றும் பிரச்சனை பண்ணுறதில்ல. அந்த பட்டாசு அணுகுண்டெல்லாம் வெடிக்கும் போது தான் பிள்ளைங்க ரொம்ப பதறுது, பாவமாக இருக்குது. வீட்டில் இருக்கிற பிள்ளைகளே இந்த பாடுனா நம்ம கூட இருக்கும்போது தெரு பிள்ளைகளை நினச்சி பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதெல்லாம் என்ன பண்ணும்? பயந்து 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 நம்மளை விட பல மடங்கு அதுகளுக்கு காதில் கேட்கும் திறன் அதிகம். அதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்ன பண்ணுறது? சட்டங்களை உருவாக்கும் போதே இந்த விலங்குகளுக்கு சாதகமான சட்டங்கள் இருக்கணும். இருந்தாலும் யாரும் மதிக்கிறாங்க? மனிதர்களுக்கு இயற்றப்பட்ட சட்டங்களை யாரும் மதிக்கிறதில்ல. பாவம். ஒரு தீபாவளினா தீபாவளி அன்னைக்கு வெடிங்க, குறிப்பிட்ட டைமில் வைங்க, இத்தனை மணி நேரம் தான் பண்ணணும் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட டைம் இருந்தாலும் எதை மனிதர்கள் ஃபாலோ பண்ணுறாங்க? மக்களுக்கும் விலங்குகளுக்கும் பொதுமக்களுக்குமே இடையூறு ஏற்படுத்துகிற விதமாக தான் எல்லாருமே எல்லா வேலையும் செய்கிறாங்க. இவங்களெல்லாம் யார் திருத்துறது? ம் எதுக்குமே பயப்படாத, மனசாட்சி கட்டுப்படாத, சட்டத்துக்கு கட்டுப்படாதவங்க தான் இந்த பூமியில் வாழ்ந்துட்டுருக்காங்க. பாவம். இந்த ஜீவராசி என்ன பண்ணுச்சு? பயத்தில் எப்படி நடுங்குது பாரு. அணுகுண்டு போட்டால் நம்மளே எப்படி துடிப்போம், கலங்கி தவிப்போம். அது போல் தவிக்குது வீட்டில் இருக்கிற பெட்ஸு. இப்போ தெருவில் இருக்கிற பிள்ளைகளோட நிலமை ரொம்ப கஷ்டம். பாருங்க, எதுவுமே சாப்பிடல, பயத்திலே இருக்குது, நடுங்கிட்டே இருக்குது.